Welcome to Sharanya's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் DumrootHalwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா காரைக்கால் சைடில் ரொம்பவும் ஒரு ஃபேமஸான ஸ்வீட். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அல்வா செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் ரவை, முந்திரி பாதாம் இது ரெண்டுமே கால் கால் கப் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பால், முந்நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை, கால் கப் நெய், ஏலக்காய் பொடி, கேசரி கலர் பொடி சிறிதளவு. இருக்கிற முந்திரி, பாதாம், கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நம்மளுடைய கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊறி ஆயாச்சு. இப்போ இதை வந்துட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கு அப்புறமா குக்கர் ஆற விட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். இந்த அளவு வெந்ததுன்னா போதும் உங்களுக்கு. இப்போது இதை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருக்கிற முந்திரியையும் பாதாமையும் ஒன்றா அரைச்சிக்க போகிறோம். பாதாமை தோல் நீக்கி வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா விழுதா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா இதையும் வந்து ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வானல்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒன் ஒரு கப்பு ரவையை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இதையும் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரவையை வந்து இந்த வானலில் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதே வானலில் அரை லிட்டர் பாலை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பால் ஏற்கனவே காய்ச்சி வச்சிருக்கிற பால் தான், அதனால் திரும்பவும் காய்ச்சணுன்ற அவசியம் இல்லை. இதோட நான் எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப்பு ரவையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கை எடுக்காமல் வந்து கட்டி தட்டாமல் நல்லா வந்து ரவையை கிளறி விடுங்க. பாலோட அந்த ரவை வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற கடலை பருப்பை இதோட சேர்த்துக்கோங்க.
பாருங்க, எங்கேயுமே வந்து கட்டி தட்டாமல் ஒன்றா நல்லா கலக்கி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அல்வா வந்து நல்லா இருக்கும். கட்டி கட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இதோட நான் சேர்த்து வச்சிருக்க அந்த அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, முந்திரி பாதாம் விழுது, அதையும் இதோட நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம நெய் எடுத்து வச்சிருக்கிறோம், அதை மொத்தமாக சேர்த்துறாம அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு அப்பதான் வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கட்டி தட்டாம நல்லா வரும் உங்களுக்கு. கையெடுக்காம கிளறி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைச்சோ வந்து சேர்த்துக்கோங்க. நான் முந்நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலரை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதோட ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே மறுபடியும் நல்லா இன்னொரு முறை கிளறி விடுங்க. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மிக்ஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து ரொம்ப சின்ன தீயில வந்து வேக விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுன்னா போதும் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம தம் பண்ண போகிறோம். இதை ஓவன் இருக்கிறவங்க ஓவனில் வச்சுக்கலாம். ஓவன் இல்லாதவங்க நான் காமிக்கிற இந்த மெத்தடில் செய்யலாம். இதுவும் ரொம்ப நல்லா வரும். பாருங்க, இந்த ஓரத்தில் நம்ம போட்டிருக்கிற நெய்யெல்லாம் வெளியே வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இறக்கிடுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவு வெந்ததுன்னா போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. இதில் எல்லா பக்கமும் வரா மாதிரி நெய் தடவிக்கோங்க. இதில் தான் வந்து நம்ம இப்போ செஞ்சு வச்சிருக்கிற அல்வாவை ஃபில் பண்ணிக்க போகிறோம். வாழை இலை இருந்தாலும் அது மேலே வச்சு செய்யலாம். இன்றைக்கி நான் வாழை இலை இருக்குது, அதனால் அது மேலே வச்சு அதுக்கு மேலே அல்வாவை ஃபில் பண்ணிக்கிறேன் நான். நீங்கள் அப்படியேவும் கூட வந்து ட்ரேல டைரெக்டாகவும் வச்சுக்கலாம். இப்போது இந்த ட்ரே ஃபுல்லுக்கும் வந்து அல்வாவை ஃபில் பண்ணுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரி முந்திரியை டெக்கரேட் பண்ணுங்க. நம்ம தம் போட போகிறோம் இல்லைங்களா, இந்த முந்திரி வந்து மேலே ஃபுல்லாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அதுதான் இதனுடைய பதம். இப்போது இந்த மாதிரி ஒரு தவாவை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து சூடு பண்ணிடுங்க. இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கிற இந்த ட்ரேல இருக்கிற அல்வாவை வைங்க. இதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி நெருப்பு வந்து வச்சிடுங்க.
இது ஃபுல்லுமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய அல்வா சுட சுட ரொம்ப சூப்பராக ரெடி ஆயாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம மேலே அந்த டெக்கரேட் பண்ணி வச்சுருந்த முந்திரி எல்லாமே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து அல்வா வந்து பரிமாறுறதுக்கு ரெடி ஆயாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாக செமையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது நம்மளுடைய DumrootHalwa ரெடி ஆயாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது காரைக்கால் சைடில், நாகூர் சைடில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட். கண்டிப்பாக இதை பிடிக்கும். நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.